الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا. صدق الله المولانا العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: الصدق المصلح خير من صدق المفسد، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டும் ஆகுக. சலாத்தும் சலாமும் அண்ணல் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் நல்லடியார்கள் அத்தனை பேர் மீதும் அல்லாஹ்வின் அருள் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மனித சமூகத்துக்கு மத்தியிலே இணக்கம் இருப்பதை விரும்புகிறார். இரண்டு குடும்பங்களுக்கு மத்தியிலே சுமூகமான உறவுகள் இருக்க வேண்டும். ரெண்டு ஊர்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு மத்தியிலே சுமூகமான உறவு நீடிக்க வேண்டும். இரண்டு தனி நபர்களாக இருக்கலாம், நாடுகளாக இருக்கலாம். சமாதான போக்கு விரும் இருப்பதை இஸ்லாம் ஆதரிக்கிறது, விரும்புகிறது, அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள சொல்லுகிறது. சண்டையே போடாம இருக்க முடியுமா? பிரச்சனையே வராம இருக்குமா என்று சொன்னால் இந்த உலக நியதி அதற்கு எதிரானது. பிரச்சனையே வரக்கூடாது என்று நாம் நினைக்க முடியாது. எப்படி முகங்கள்ல நமக்கு மாற்றம் இருக்கோ அதுபோல சிந்தனையிலையும் மாற்றம் இருக்கு. ஒருவர் வளர்ந்த இடம், அவருடைய சூழ்நிலைகள், அதை பொறுத்து ஒவ்வொருவருக்கும் ஒரு வகையான சிந்தனை போக்கு இருக்கும். எல்லா சிந்தனையும் ஒரே மாதிரி இருக்காது, பிரச்சனை வரும். அல்லாஹ் திருக்குரானில சண்டையே வராது என்ற நிலைக்கு எதிராக ரெண்டு அண்ணன் தம்பி சண்டை போட்ட வரலாறை சொல்லி காட்டுகிறார். ஹாபில் காபில் சண்டை போட்டு ஒருத்தர் இன்னொருத்தரை கொன்னுட்டார். காபில் என்பவர் ஹாபிலை கொன்றார், திருக்குரானில வருகிறது. அது என்ன செய்யறதுன்னு தெரியாம கீழே விழுந்து கிடக்கிற தன் சகோதரனை தோல்ல வச்சுக்கிட்டு என்ன செய்யணும் என்று தெரியாமல் அவர் சுற்றினார். அந்த காகம் பூமியில அந்த இன்னொரு காகத்தை போட்டு அடக்கியது என்று குர்ஆன் சொல்லுகிறது. இப்படியானால் சண்டைகள் வந்து விடுவது இயல்பு. நடுநிலையாக ஒரு கூட்டம் இருக்க வேண்டும். அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் இரண்டு பேருக்கு மத்தியில சமாதானத்தை ஏற்படுத்த முயற்சிக்க வேண்டும். அவர்களுக்கு மத்தியில ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்கு தொடர்ந்து முயற்சிக்கிற ஒரு மூணாவது ஒரு கூட்டம் இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. அப்படி ஒன்று சேர்த்து வைக்கிறது எப்படிப்பட்ட அமல் என்று சொன்னால், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலா உஹ்பிருக்கும் பி அஃதலி மின் தரஜத்தி ஸலா மின் தரஜத்தி சியாம், நஃபிலான நோன்பை விட ஒரு பெரிய நல்ல அமலை சொல்லி தரட்டுமா? வஸ்ஸலாத்தி வஸ்ஸதகா, நஃபிலான சதக்காக்களை எல்லாம் தொழுகைகளை எல்லாம் விட நல்ல அமல் சொல்லி தரட்டுமா என்று சொல்லிவிட்டு, இஸ்லாஹு தாத்துல் பைன், சண்டையிட்ட ரெண்டு சகோதரர்களுக்கு மத்தியில ஒன்னு சேர்த்து வைக்கிறது நஃபிலான தொழுகை நோன்பு ஹஜ்ஜி ஜக்காத்துகளை எல்லாம் விட மிகச் சிறப்பானது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகிறார்கள். அது ஒரு இபாதத் என்கின்ற அடிப்படையில ஒரு மூமினுடைய உள்ளத்தில் இந்த எண்ணம் இருக்க வேண்டுமா? தொழுகுனா தொழுதால் எப்படி நன்மை கிடைக்குமோ அதுபோல சமூகத்தில போய் ஒற்றுமை ஏற்படுத்த முயற்சித்தாலும் அந்த நன்மை கிடைக்கும். இஸ்லாத்துல பொய்ய சொல்வது கூடாது, பொய் தடுக்கப்பட்ட காரியம். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று விஷயத்துல நீங்கள் பொய் சொல்வது ஆகுமானது என்று அனுமதித்தார்கள். புகாரி ஷரீஃபில் ஹதீஸ் வருகிறது, அஸ்ஸிதுக்குல் முஸ்லிஹ், ரெண்டு பேரை சேர்த்து வைக்கிறதுக்காக வேண்டி சொல்லப்படுகிற பொய் இருக்கிறதே ஹைருன், அது சிறந்தது. எதை விட? மின் சிதுக்கில் முஃப்சிதி, ரெண்டு பேரை பிரிச்சு விடுறதுக்காக அது உண்மையாக இருந்தாலும் அந்த உண்மையை சொல்லுவதை விட சேர்த்து வைக்கிறதுக்காக வேண்டி நீங்க பொய் சொல்லலாம். சண்டை போட்ட ரெண்டு கணவன் மனைவி ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிறாங்க, உன் நினப்பாகவே அவர் இருக்காருமா அப்படின்னு அந்த பெண்ணிட்ட சொல்லலாம். அந்த பெண்ணிடத்துல போய் இப்படி சொன்னால் அது பொய் அல்ல. கணவனிடத்துல போய் அவங்க அம்மா வீட்டுல இருக்கிறது அந்த பிள்ளைக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, நீ ஒரு போனை போட்டா உடனே ஓடி வந்துரும் சொல்லலாம். இஸ்லாம் ஏற்கிறது. ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்கிறாங்க, ரெண்டு சகோதரர்கள். அவர் ஒருத்தர்ட்ட போய் பாய் உங்க கூட பேசாம இருக்கிறது ரொம்ப வருத்தமா இருக்குதுன்னு அவர் சொல்றாரு பாய்ன்னு சொல்லலாம். பொய்யாக இருந்தாலும் உன் இந்த பொய்யை பேசி சேர்த்து வைக்க முற்பட்டால் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், இதற்கு பேர் பொய் அல்ல என்கிறார்கள். காரணம், அந்த நோக்கம் நல்லதாக இருக்கிறது. ஃபிக்ஹ் கிதாபுகள்ல ஜக்காத்து யாருக்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு வரும்போது, ஒரு பணக்காரர் ஆனா அவருக்கு ஜக்காத்து கொடுக்கலாம். அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்னா, அவர் ஊர் உலகா போறார், தெரு தெருவா போறார், பக்கத்து ஊர் நாடுகளுக்கெல்லாம் போறார். அவருக்கு ஒரே நோக்கம்தான், சண்டை போட்டவங்களும் சேர்த்து வைக்கணும்னு முயற்சி எடுக்கிறார். ஒரு பெரிய அளவிற்கு இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார். இவருக்கு நீங்க ஜக்காத்து கொடுக்கலாம் என்பதாக ஃபிக்ஹ் சட்டத்தில ஜக்காத்து வாங்க தகுதியானவர்கள் என்கின்ற பட்டியலில் இதை எழுதுகிறார்கள் என்று சொன்னால், சேர்த்து வைக்கின்ற பணி அவ்வளவு மிகச் சிறப்பான பணி. இதை ஒரு பக்கம் சொல்லும் போது இன்னொரு பக்கத்தையும் சொல்லணும் இல்லையா?
பிரித்து விடுவது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் பேச்சினாலே எவரின் சொற்களினால் சொற்களினாலே பிரிவு உண்டாகிறதோ அவர் மார்க்கத்தை அவர் மலித்து விட்டார் என்றார்கள். மலிக்கிறது என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், நான் முடியை மலிப்பதை பற்றி சொல்லவில்லை, அவர் உள்ளத்திலிருந்து அவர் தீனை அவர் மலித்து எடுத்து விடுகிறார், தீன் போய்விடும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்தார்கள். கபூர்லையும் வேதனை வந்து சேரும். பிரித்து விடுகிற அவருடைய யாரால் எவரின் பேச்சினாலே பிரிவு உண்டாகிறதோ அவருக்கு கபரில் கூட வேதனை உண்டாகும் என்கின்ற ஹதீஸ் இருக்கிறது. பொய் ஏன் கூடாது இஸ்லாத்தில? புறம் ஏன் கூடாது? ஏன் கோல் சொல்வது கூடாது? நீங்கள் பெரிய பட்டியலை எடுங்கள், இதெல்லாம் ஹராம்னு சொல்லுது இஸ்லாம். இதுக்கு எல்லாம் சொல்லிவிட்டு ஏன் ஹராம்? ஒரே ஒரு செய்தி மட்டும்தான். இது மனித மனங்களை உடைக்கிறது, மனிதனை பிரிக்கிறது, ரெண்டு பேருக்கு மத்தியில பிரச்சனையை உண்டாக்குது. அது கோலாக இருந்தாலும் பொய்யாக இருந்தாலும் புறமாக இருந்தாலும் காமனா ஒரே ஒரு செய்தி தான், அது பிரச்சனைக்கு காரணம். எனவே இஸ்லாம் தடுக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை ஒரு வழியா போறாங்க. அவங்க போன அந்த குதிரையோ கழுதையோ அது போக மறுக்கிறது. ரசூலுல்லாவை கீழே தள்ள முற்படுகிறது. இறங்கிட்டாங்க. கீழே இறங்கிட்டு சொன்னாங்க, இங்க ரெண்டு கபர் இருக்கு, இந்த இரண்டு கபறுகளிலும் வேதனை நடக்கிறது. ஒரு கபர்ல ஏன் வேதனை தெரியுமா? அவர் புறம் பேசி கொண்டிருந்தார். இவர் புறத்தின் காரணமாக உலகத்தில் ஏற்பட்ட விளைவு இவருக்கு இங்க இங்க கபருல வேதனை நடக்கிறது என்று சொல்லுகிறார். அப்போது புறம் என்பது கபருக்குள்ளும் வேதனையை கொண்டு வந்து சேர்க்கிற ஒரு மாபாதக செயல் என்று பார்க்கிறோம். இதற்கு அடிப்படை காரணம் அது பிரிவிற்கு காரணமாக இருக்கிறது. எனவே இஸ்லாம் சேர்த்து வைக்க விரும்புகிறது என்று சொன்னால் சேர்த்து வைப்பது அல்லாஹ்வினுடைய குணம், சேர்த்து வைப்பது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முக்கியமான பணி. அல்லாஹ் சேர்த்து வைக்கிறானா? அல்லாஹ் இன்றைக்கு ஓதிய திருக்குர்ஆனுடைய வசனங்களிலே இதை மையப்படுத்தி அல்லாஹ் சொல்லுகிறான், இது குன்தும் அதாஅன், நீங்கள் எல்லாம் விரோதிகளாக இருந்தீர்கள், அல்லஃப பைன குலூபிக்கும், உங்க உள்ளங்களுக்கு மத்தியில நாம் தான் பிணைப்பை ஏற்படுத்தினோம். இது குன்தும் அதாஅன் ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும் ஃபஅஸ்பஹதும் பினிஅமதிஹி இஹ்வானா, என்னுடைய அருளின் காரணமாக நீங்கள் எல்லோரும் சகோதரர்களாக மாறிவிட்டீர்கள். அவுஸ் ஹஸ்ரஜினும் பலகால சண்டை, அந்த சண்டைகளை அல்லாஹ் எப்படி தீர்த்து வைத்து அவர்களை சகோதரர்களாக இஸ்லாமிய கொடிக்கு கீழே அந்த ஒட்டுமொத்த அரபு மக்களையும் அணிதிரட்டி நிறுத்தினான். ஆனா இதுக்கு முன்னால வரைக்கும் பல நூறு ஆண்டு காலம் சண்டை போட்டவர்கள். அல்லாஹுடைய பேருதவி உங்களை நாம் ஒன்றிணைத்திருக்கிறோம். இது அல்லாஹ் செய்து வைத்த சமாதானம். ரசூலுல்லாஹ் ஒரு தடவை சிரித்தார்கள். சஹாபிகள் கேட்டார்கள், யாரோ சொல்ல திடீர்னு சிரிக்கிறீங்களே, என்ன காரணம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளை மறுமையிலே ஒரு மனிதன் சொர்க்கத்துக்கு போக தயாரா இருக்கும்போது ஒரு மனிதன் வருவார். எனக்கு இவருக்கு ஒரு பஞ்சாயத்து இருக்குது, அதுக்கு நீ தீர்ப்பு சொல்லியா அல்லாஹ் என்று கேட்பான். அல்லாஹ் விசாரிச்சுட்டு பார்க்கிற போது சொர்க்கத்துக்கு தயாரா இருக்கிறவர் மீது குற்றம் இருக்கும். அல்லாஹ் கேட்பானா, இவரை மன்னி, இல்லை, நான் மன்னிப்பதாக இல்லை என்று அந்த மனிதன் மறுப்பான். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா அந்த மனிதனிடத்திலே சொல்லுவானாம், கொஞ்சம் திரும்பி அந்த சொர்க்கத்தை பாருப்பா என்று சொல்லுகிற போது அந்த சொர்க்கம் பிரம்மாண்டமானதாக இருக்கும். இதை பார்த்துட்டு இது எந்த நபிக்காக, எந்த சித்திக்கிற்காக, எந்த சுஹதாவுக்காக இது தயார்படுத்தப்பட்டிருக்கிறது என்று அந்த மனிதன் கேட்கிற போது அல்லாஹ் சொல்லுவானா, இது உனக்காக வேண்டி. எனக்கா ரப்பே, நான் உள்ள போலாமா, எனக்காக வேண்டி தயார்படுத்தப்பட்டிருக்கிறதா என்று சொல்லுகிற போது அல்லாஹ் சொல்லுவானா, இதுக்கு கொஞ்சம் பணம் தர வேண்டும், காசு தரணும். இந்த இடத்துல என்னிடத்துல என்ன காசு தருவது, என்னிடத்துல தருவதற்கு என்ன இருக்கிறது, இல்லையா பரவாயில்லை, இவனை மன்னித்து விட்டால் நீ போகலாம் என்று அல்லாஹ் சொன்ன உடனே ஓடி வந்து அந்த மனுஷன் கையை பிடிச்சிருவார். அப்படிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க, எதுவும் பிரச்சனை இல்லை என்று அவர் சொல்லுகிற போது அல்லாஹ் ரெண்டு பேரையும் சொர்க்கத்துக்குள்ள போக சொல்லுவான். அந்த இரண்டு பேரும் சமாதானமாகி சொர்க்கத்துக்குள்ள போவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்தார்கள் என்கின்ற வரலாற்றின் வரிகளில் இதுவும் வருகிறது. இந்த இடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்து விட்டு திருக்குர்ஆனிலிருந்து ஒரு ஆயத்தை ஓதினார்கள். இன்னல்லாஹ யுஸ்லிஹுல் முஃமினீன், அல்லாஹ்வும் முஸ்லிம்களுக்கு மத்தியில் சமாதானம் செய்கிறான், அதை விரும்புகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆயத்தை ஓதி காட்டினார்கள். சேர்த்து வைத்தல், சமாதானப்படுத்துதல் என்பது அல்லாஹ்வுடைய பணி. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்கு விதங்களிலே இந்த சமாதானத்தை செய்து வைத்தார்கள் என்று ஒட்டுமொத்த ஹதீசுகளின் தொகுப்புகளிலே நாம் பார்க்க முடியும். முதல்ல ரசூலுல்லாஹ் செய்த சமாதானம் யாருக்கு மத்தியில்னா, ரசூலுல்லாவை எதிர்த்து நின்ற குறைஷிகளோடும் யகூதிகளோடும் நசராணிகளோடும் சமாதான ஒப்பந்தம் செய்தார்கள். ஹுதைபியா ஒப்பந்தத்துல ரசூலுல்லாஹ் பத்து வருஷம் சண்டை, பத்ரு உஹது கந்தக்குன்னு போய்கிட்டே இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பேசினார்கள், நமக்கு ரெண்டு பேருக்கு மத்தியில பத்து வருஷம் சண்டை வேணாம், ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்தார்கள். சஹாபிகளுக்கெல்லாம் ஆச்சரியம், பத்து வருஷம் சண்டை வேணாம், என்னென்னமோ பண்ணியிருக்கிறாங்க, நம்ம எந்த பிரச்சனையும் இல்லாமல் போய்விடலாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுகிறார்களே என்று சொன்னபோது குர்ஆன்ல இருந்து வசனம் இறங்குது. இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹன் முபீனா, நீங்கள் தெளிவான வெற்றியை பெற்று விட்டீர்கள் நபியே, மகத்தான வெற்றி பெற்று விட்டீர்கள். பத்து வருஷம்தான் அந்த ஒப்பந்தம். மக்காவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைக்கு வந்தது. ஒட்டுமொத்த அரபகத்திலும் இஸ்லாம் பரவுவதற்கு இந்த ஒப்பந்தம் சமாதானம் காரணமாக இருந்தது. நஜரைன் தேசத்தில் இருந்த கிறிஸ்தவர்களோடு ரசூலுல்லாஹ் ஒப்பந்தம் கொண்டா செய்தார்கள், சமாதானங்களை செய்தார்கள். யகூதி நசராணிகளோடு, யகூதி என்று சொல்லுகின்ற யூதவர்களோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்து கொண்ட ஒப்பந்தங்கள் அதிகம். இரண்டாவது ஒப்பந்தம் யாருன்னா, முஸ்லிம்களுக்கு மத்தியிலே சமாதானம் செய்தார்கள். ரெண்டு குடும் ரெண்டு குடும்பமாக பிரிந்து சண்டைகள் செய்து கொண்டால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்பந்தம் செய்வார்கள். லொஹருடைய நேரத்துல ஒரு செய்தி வருது, குஃபாவுல ரெண்டு கூட்டம் பிரிஞ்சு நின்று கல் எறிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியை கூப்பிட்டு நேரா போகிறார்கள். ரெண்டு கூட்டத்தையும் வச்சு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. சமாதானம் வந்துருச்சு. அந்த நேரத்துல ரசூலுல்லாஹ்வுக்கு சிறுநீர் கழிக்கின்ற தேவை வருகிறது.
ரசூலுல்லாஹ் யோசிக்கிறாங்க, எந்திரிச்சு போ. ரசூலுல்லாஹ்வுடைய பழக்கம் என்னன்னு கேட்டா ஹதீசுகள்ல வருகிறது, அபஅத அனின் நாஸ், மக்களை எல்லாம் விட்டு ரொம்ப தூரமா போய் தான் சிறுநீர் கழிப்பார்கள். இப்ப என்ன பிரச்சனைன்னா, கொஞ்சம் தூரம் போயிட்டா யாராவது ஒரு சவுண்ட் விடுவாரு, அந்த சவுண்டு அவங்க இருந்து அங்க இருந்து ஒரு சவுண்டு வரும், திருப்பி அடிச்சுக்கிட்டு நிப்பாங்க, போக முடியாது என்கின்ற சூழ சூழல் வருகிறது. பால காயிமன் அதா சுபாத்த கௌமின் பால காயிமா, அங்க இருந்த ஒரு குப்பமேட்டுக்கு வந்தாங்க, நின்று கொண்டு சிறுநீர் கழித்தார்கள். ஹதீஸ்ல இருக்கிறது, புகாரியில வருகிறது இந்த ஹதீஸ். ரசூலுல்லாஹ்வுடைய வரலாற்றுல ஒரு தடவை தான் நின்று கொண்டு சிறுநீர் கழித்திருக்கிறார்கள். இதற்கு காரணத்தை எழுதுகிற போது கொஞ்சம் நகர்ந்து போனா இங்க பிரச்சனை உருவாயிருமே என்ற பயத்துல ரசூலுல்லாஹ் இப்படி செய்தார்கள். ஒரு சுன்னத்தை அந்த நேரத்தில ஒரு சுன்னத்தை ஒதுக்கி வைத்து விட்டு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றாட பழக்கத்திலிருந்து கொஞ்சம் மாறுபட்டு நின்றார்கள் என்றால் இந்த ஒரு செய்தி நமக்கு என்ன எடுத்து காட்டுகிறது? சமூகத்தின் ஒற்றுமை என்பது, ஐக்கியம் என்பது ரொம்ப முக்கியம். அதுல ஒன்னொன்னு மிஸ் ஆச்சு. ஜமாத்து தொழுகை ரசூலுல்லாஹ் விட்டதே கிடையாது. மௌத்துக்கு முன்னால ஒன்றரை நாள் ஜமாத்துக்கு வரல ரசூலுல்லாஹ். அதுக்கப்புறம் ஒரு செய்தி இருக்குதுன்னா இந்த இடத்துலதான் லோஹர் தொழுகை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை வைக்க வர முடியவில்லை. அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தான் தொழுகை நடத்தினாங்க என்று இந்த ரெண்டு செய்தியை பொருத்தி பார்த்து நமக்கு விளக்கம் சொல்லுகிறார்கள். சமூகத்தின் ஒற்றுமைக்காக வேண்டி சில பல சுன்னத்துக்களை நாம் சற்று நேரம் அதை தவற விட்டு விட்டாலும் அதை விட ரொம்ப முக்கியமானது சமூகத்தின் ஒற்றுமை என்று இந்த இடத்துல நமக்கு விளக்கம் எழுதி தருகிறார்கள். இது சமூகங்களுக்கு மத்தியில் உள்ள பிரச்சனை, அப்பப்ப வரும். ரசூலுல்லாஹ் உடனே விட மாட்டார்கள். இந்த செய்தி கேட்டா உடனே அங்க போவார்கள். ஒரு இடத்துல சஹாபிகள் எல்லாம் பயணத்திலிருந்து போய் தண்ணி எடுக்கும்போது முஹாஜிர் அன்சாரிக்கு மத்தியில சண்டை வந்துருச்சு. காலை மிதித்து விட்டார். ஒரு மதீனாவில் உள்ள சஹாபி அன்சாரி முஹாஜிர் என்கின்ற மக்காவின் சஹாபியின் காலை மிதி மிதித்து விட்டார். மக்காவில் இருக்கிறவங்க கொஞ்சம் கோபமா இருப்பாங்க, அன்சாரிகள் கொஞ்சம் சாஃப்ட் கேரக்டர்ல இருப்பாங்க. மக்காவாசி வேகமா ஒரு அறை விட்டுட்டார், கால் இருக்கு தெரியல என்று அறைந்து விட்டார். அரைஞ்ச உடனே அன்சாரிக்கு சப்போர்ட்டா ஆள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அடிச்சிருக்காரு, இப்படி அடித்துட்டாருன்னா கொஞ்சம் கூடுறாங்கல்ல, கூட்டம் வர்றதை பார்த்துட்டு யா மஅசரல் அன்சார், அன்சாரிகளே இங்க வாங்க, ஒரு முஹாஜிர் என்ன அடிச்சிட்டாரு என்று சொன்னாரு. அவர் கூட்டம் கூடுறதெல்லாம் பார்த்தோன்னே நம்மளும் கூப்பிடுவோமே, நம்ம குரல் கொடுத்தாலும் ஆள் வரும் இல்லையா? யா மஅஷரல் முஹாஜிர், முஹாஜிர்களே இங்க வாங்கன்னு அந்த சஹாபி ஒரு சவுண்ட் போட்டார். கூட்டம் ரெண்டாயிடுச்சு. ரசூலுல்லாஹ்வுடைய வரலாறுல ஒரு முந்நூறு பேர் முனாஃபிக் இருந்தாங்க. அவங்க வந்து கூட கூடவே இருப்பாங்க. அவங்க வந்து பிரிச்சு விடுறதா வேலை அவங்களுக்கு. அதுல ஒரு ஆள் சொன்னார், மக்காவில இருந்து ஒரு கூட்டம் மதீனாவுக்கு வந்துச்சு, நீங்க தங்க வச்சீங்க, சாப்பாடு போட்டீங்க, எல்லாம் செஞ்சீங்க, இப்ப அவங்களே என்ன செய்யறாங்க, உங்களே அடிக்கிறாங்க. இது எப்படின்னா, ஒரு நாயை கொண்டு போய் ஒருத்தர் வளர்த்தாரு, அந்த நாய் அவரே கடிச்சிட்டான். அதுதான் இங்க நடந்ததுக்கு உதாரணம். சில நேரங்களில் இது போன்ற வார்த்தையாளர்களை பேசி பிரிச்சு விடுறதுக்கு எல்லா இடத்திலும் ஆள் இருக்கும் இல்லையா?
சஹாபிகள் சொல்லுகிறார்கள், இப்படி நடந்துகிட்டு இருக்குன்னு சொன்ன உடனே வேக வேகமாக ரசூலுல்லாஹ் வந்து ஒரு பொது சபையில நின்று, தெருவுல நின்று முகம் சிவக்க ரசூலுல்லாஹ் பேசுற பேச்ச ஹதீஸ்கள்ல பார்க்க முடியல. இந்த இடத்துல பேசுனாங்க. இங்கு நாற்றம் வீசுகிறது. அது என்ன ஐயாமுல் ஜாஹிலியாவின் பழக்கம்? முஹாஜிர்னு கூப்பிடுறீங்க, அன்சாரின்னு கூப்பிடுறீங்க, தப்பு செஞ்சவர் யாரு, தவறு செய்யாதவர் யாரு, இதுதானே நம்ம பேசணும். உங்க இனத்தின் குழுவின் பெயர் சொல்லி கூப்பிடுகிறீர்களே, இதற்கு பேர் அசபா. அசபியா என்று சொன்னால் இனவாதம். ஒரு ஒட்டகம் வந்து கிணத்துல உழுவு போது ஒருத்தர் பிடிச்சி இழுத்தாருன்னா அவரையும் சேர்த்து இழுத்துட்டு போயிடும். எனவே எங்காலும் உங்காலும் நீங்க பேசாதீங்க, தப்பு எது சரி எதுன்னு பேசுங்க என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு சமாதானப்படுத்தினார்கள். இது சமூகங்களுக்கு மத்தியில் ரசூலுல்லாஹ் செய்த சமாதான ஒப்பந்தங்கள். மூணாவது ரசூலுல்லாஹ் செஞ்ச ஹதீசுகள்ல வர்றது என்னன்னா, கணவன் மனைவி பிரச்சனை. பல ஹதீசுகள்ல இது வருது. ரெண்டு பேரும் வந்து உட்காருவாங்க, தொண்ணூத்தொன்பது சதவீதம் அவர்களை சேர்த்து வைத்து அனுப்புவார்கள். என்ன காரணம்னா, ரசூலுல்லாஹ் இணக்கப்படுத்துவதற்கு ஒரு காரணம் இருந்தாலும் அதை மையப்படுத்தி பேசுவார்கள். இன்றைக்கு அந்த சூழல் ரொம்ப குறைஞ்சிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கணவன் மனைவிக்கு மத்திய பேசிய பல பஞ்சாயத்துகளை புகாரி ஷரீஃப் உட்பட எல்லா ஹதீஸ் கிரந்தங்களிலும் பார்க்க முடியும். இன் ஹிப்தும் ஷிகாக பைனிஹிமா ஃபபாசு ஹக்கம மின் அஹ்லிஹி வ ஹக்கம மின் அஹ்லிஹா என்று அல்லாஹ் அதை சொல்லுகிறார். நடுநிலைமையோடு அவர்களை உட்கார்ந்து பேசணும். பேசுறவர் ஒரு நடுநிலைமையான ஆளா இருக்கணும், நீதிபதியா இருப்பவர். ஆமஷின் ஒரு பெரியவர் இருந்தார், இஸ்லாமிய வரலாற்றில பிரபல்யமான சா பெரிய ஒரு மேதை. அவருக்கும் ஒரு குடும்பத்துக்கும் சண்டை வந்துருச்சு, வீட்டுக்காரவங்களுக்கும். அவர் ஒரு நண்பரை கூப்பிட்டு வந்து எங்க ரெண்டு பேருக்கும் பேசி சேர்த்து விடுப்பா அப்படின்னு சொன்னார். அவர் வந்து உட்கார்ந்தவருக்கு எப்படி நீதிபதி செய்யணும்னு தெரியணும். அஞ்சு நிமிஷம் இங்க கேட்டாங்க, கேட்டு ஏதோ ஒரு நீ தீர்ப்பு சொல்றதல்ல. அவர் வந்து உட்கார்ந்தவர் அந்த பெண்ணிட்ட பேசினாரு, உங்க வீட்டுக்காரர் கருப்பா இருக்காரு, அதனால பிரச்சனையா? வயிறு வயசாகி போச்சு, தொ-, தொந்தியெல்லாம் விழுந்துருச்சுன்னு நீ கவலைப்படுறியா? பாவம் வயசாகி போச்சு, நோய் நோயினால் அவர் பீடிக்கப்பட்டிருக்கிறார், கை காலெல்லாம் சோர்ந்து போச்சு, அதை நினைச்சு நீ அவர் கூட வாழ மாட்டேன்னு சொல்றியான்னு கேட்டார். ஆமஷ் எந்திரிச்சு வந்துட்டாரு. இத்தனை விஷயத்தையும் என் பொண்டாட்டி கூட சொன்னதில்லை, அவ கூட ஏதோ ஒரு பிரச்சனையில எனக்கு கூட இருக்கிறா. இது இத்தனை பிரச்சனையை அவருடைய சிந்தனையில போட்டா அந்த பெண் என் கூட வாழுமா ஓடுமான்னு தெரியலையே, இதுவா நீதிபதி, எந்திரிச்சு முதல்ல நீங்க போங்க, நாங்க சேர்ந்துக்கிறோம் என்று அவர் அனுப்பி வைத்தார்னு ஒரு செய்தி இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீதிபதியாக இருந்து தீர்ப்பு சொன்னதை போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கும் பிரச்சனை வந்திருக்கு. நீதிபதி ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு வந்தார்கள். தொ-, ப-, பள்ளிவாசல் தொழுகைக்கு வருகிற போது சத்தம் பெருசா இருக்கு. உள்ள வந்து என்னம்மா பிரச்சனைன்னு கேட்டாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய மகள் அல்லவா?
அப்போ சரி ரெண்டு பேரும் வச்சு பேசிடலாம் அப்படின்னு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு நெருக்கிற போது ஆயிஷா ரலியல்லாஹு சொல்கிறார்கள், பஞ்சாயத்து பேசலாம், ஆனா நீங்க உண்மைதான் பேசணும் அப்படின்னு நபிகள் பா-, நபிகளாரை பார்த்து ஆயிஷா அம்மா சொல்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து நீங்க உண்மைதான் பேசணும்னா இவர்கள் இந்த உலகத்தில் உண்மையை பேச-, பேசாவிட்டால் யார் பேச போகிறார்கள்? இது என்ன பேச்சு, நபிட்ட பேசுறியேன்னு வேகம் ஒரு அறை தன் மகளை அடித்து விட்டார்கள். ரசூலுல்லாஹ் குறுக்க போந்து உங்களை கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்ணலான்னு பார்த்தா நீங்க இப்படி நடந்து கொள்கிறீர்களேன்னு அனுப்பி விட்டாங்க. அனுப்பி விட்டுட்டு ஆயிஷா ரலியல்லாஹு பார்த்து சொன்னாங்க, பாத்தியா அந்த ஆளை எப்படி விரட்டி விட்டேன்னு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன போது ஆயிஷா அம்மா சிரித்தார்கள். சண்டை முடிஞ்சு மீண்டும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து உங்க ரெண்டு பேரும் சண்டையில என்னை சேர்த்துக்கிட்ட போ சேர்த்து கொண்டதை போல உங்களுடைய சமாதானத்திலும் என்னை சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். என்னது ஹதீஸ் நிறைவடைகிறது. குடும்பங்களுக்கு மத்தியிலே சமாதானத்தை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள். கடைசியாக தனி நபர்களுக்கு மத்தியிலே கடன் பிரச்சனைகளிலே பழைய பிரச்சனைகளுக்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீர்ப்புகளை வழங்கி சேர்த்து வைத்தார்கள், சமாதானப்படுத்தினார்கள் என்று நீண்டு கொண்டே போகிற ஹதீசுகளை நாம் பார்க்கிறோம். எனவே சமாதானம் செய்து வைப்பது ஒரு முஸ்லிம்களின் பண்பாக இருக்க வேண்டும். வேடிக்கை பார்க்கிற பண்பாக முஸ்லிம்களின் பண்பு இருக்கக்கூடாது என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கின்ற உயர்ந்த பண்புகளாக இருக்கின்றன. நற்பண்புகளை நற்குணங்களை பின்பற்றி வாழுகின்ற நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நம் யாவருக்கும் நசீபாக்குவானாக.